ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் Murugesh Natural liker. நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், அதாவது பல்வேறு பழ மரங்களை பார்த்துட்ருக்கோம். ஆனால் இது வந்து ஒரு ஒட்டு ரகம், ஒரு நம்முடைய சொந்த தாய்நாட்டு பழம் கிடையாது. இருந்தாலும் இதிலேருந்து கிடைக்கக்கூடிய இந்த பழம் வந்து நம்ம வந்து புளிச்சங்காயின்னு சொல்கிறத வந்து இதை வந்து டிஃப்ரெண்ட்டாக வந்து இந்த காய் வந்து இது வந்து ஒரு ஹைப்ரிட் காய் வகை தான். ஆனால் டேஸ்ட்டாக இருக்கும். இது என்ன சொல்லுவாங்கன்னா வந்து ப்ளம்ஸ் வகையை சார்ந்தது. பார்த்திங்கன்னா நம்முடைய ஊரிலும் இது போன்ற மரங்களை வச்சு மகசூல் கிடைக்கும். நல்லா பழம் சுவையாக இருக்குது. ஆனால் நம்ம வந்து வெளிநாட்டுக்காரங்க வைக்கக்கூடிய மரங்களில் வந்து பழம் வந்து பெரிய பழமாக இருக்கும். இதில் வந்து இது ஒட்டு ரகம், அது வந்து ஒரு ஹைப்ரிட் கலப்பின வகைங்கிறதுனால வந்து பழம் சிறியதாக இருக்கும், நல்லா சுவையாக இருக்கும். இது நம்முடைய சொந்த நாட்டில் உள்ள மாம்பழம், வாழை இது போன்ற பழங்கள் மட்டும் கிடையாது. இது மாதிரி வெளிநாட்டில் வந்து வரக்கூடிய ஹைப்ரிட் மரங்களும் நம்முடைய நாட்டில் வளரும். இதை வச்சு இதில் உள்ள பழங்களை வந்து நாம் சுவைக்கலாம். சுவையாக பழங்களுடைய அதனுடைய சைஸு தான், அளவு தான் சின்னதாக இருக்குமே தவிர வந்து பழங்களுடைய சுவை மாறாது. நீங்களும் இது போன்ற பழ மரங்களை, வெளிநாட்டு வகையான பழ மரங்கள் இருக்கும்ல, புதுசாக ஸ்ட்ராபெரி, ப்ளம்ஸு, அதுக்கப்புறம் வந்து இருக்கக்கூடிய இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் இப்போ பிளாக்பெரி, அப்புறம் இன்னொரு பழம் புதுசாக சொல்கிறாங்களே, அதாவது ட்ராகன் ஃப்ரூட் எல்லாமே நம்முடைய மண்ணில் வரும். ட்ராகன் ஃப்ரூட் வந்து அடுத்த நாள் வந்து இன்னொரு இடத்துல ட்ராகன் ஃப்ரூட் கல்டிவேட் பண்ணுறாங்க. அந்த இடத்துல போய் அடுத்த நாள் பார்க்கலாம். எல்லாமே எல்லா ஒட்டு வகையும் வந்து எல்லா இடங்களிலும் வளரக்கூடியது தான். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா வந்து இந்த பழம் பாருங்கள், இதான் இதனுடைய காய். இது பழுத்துச்சுன்னு சொன்னால் அதாவது ரோஸ் கலரில் வரும். இந்த ரோஸ் கலரில் வரக்கூடிய இந்த பழம் செம டேஸ்ட்டாக இருக்கும் பாருங்கள். கடைகள்லாம் வந்து ஒரு கிலோ வந்து 200 300 ரூபாய்க்கு விற்கக்கூடிய பழம். சாதாரண ஒரு சிறிய மரமாக இருக்கும்போதே இது காய்க்க ஆரம்பிச்சிடும். பெரிய மரமாலாம் ஆக வேண்டாம், மரம் சின்னதாக இருக்கும்போதே மகசூலை கொடுக்க ஆரம்பிச்சிடும். ஆனால் இதெல்லாம் வந்து ஒட்டு வகை தான், நாட்டு வகை கிடையாது. இல்லை இந்த பழத்தில் விதைகளும் இருக்காது. ஸோ நீங்களும் உங்களுடைய குறுகிய இடங்களில் இந்த மாதிரி பழ மரங்களை சாப்பிடணும்னு ஆசைப்பட்டீங்கன்னு சொன்னால் இது போன்ற பழ மரங்களை வைத்து பலன் பெறுங்கள். ஸோ முக்கியமாக கடைகளை நாடி போகாதீங்க. நேற்று ஒரு கொய்யா தோட்டத்துக்கு போனேன், ஷாக் ஆகிட்டேன். ஏன்னா ஒரு தொட்டி முழுவதும் மருந்து பாட்டிலாக தான் கிடந்துச்சு. அங்கே வச்சு வீடியோ போட முடியல. ஏன்னா வர அவங்களுடைய வருமானம் பாதிக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா அவ்வளோ மருந்து, இவ்வளோ மருந்து தெளிவிச்சு தான் வந்து ஒரு கொய்யா பழத்தை வெளியே கொண்டு வராங்களா? சாதாரண கொய்யா பழத்துக்கு இவ்வளோ மருந்தானா? அவங்க சொல்கிறதுனா ஆமாம், இவ்வளோ மருந்து தெளிச்சாதான் இப்போ உள்ள காலநிலைக்கு பூச்சி இல்லாமல் பழத்தை வந்து கொண்டு வர முடியும். மக்கள் விரும்புவதும் பூச்சி இல்லாத பழத்தை தான் விரும்புகிறாங்க. ஸோ அவங்களுக்கு பூச்சி உள்ள பழம் மாதிரி பழத்தை விரும்ப மாட்டேங்கிறாங்க. அதுக்காக இவ்வளவு மருந்து தெளித்தாதான் பழம் வந்து பெருசாக இருக்கும், அளவும் பார்க்க ஷைனிங்காக இருக்கும், பூச்சி தாக்குதல் இல்லாமல் அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட வந்து ஒரு அரை தொட்டி அளவுக்கு மருந்து கிட்டத்தட்ட ஒரு அவங்க 6 மாதத்தில் வந்து 1.5 ஏக்கர் கொய்யா மரத்துக்கு யூஸ் பண்ண மருந்து பார்த்திங்கன்னா அரை தொட்டி அளவுக்கு எனக்கு பாட்டில். ஏன்னா மகசூல் நல்லா இருக்கா, காரணம் என்ன? மருந்து தான். ஸோ அவ்வளோ மருந்து எங்கே போகுதுன்னு சொன்னால் அதை வாங்கி சாப்பிடக்கூடிய நம்முடைய உடம்புக்குள்ளே தான் போகுது. அதை கொஞ்சம் சிந்தித்து செயல்படுங்க. கடைகளில் பழங்கள் வாங்கி சாப்பிட்றத தவிருங்க. உடம்பு சரியில்லைன்னு சொல்லி கடைகளில் பழம் வாங்கி சாப்பிட்டா உடம்புல வந்து தெம்பு வந்துடும், அதுக்கெலாம் வாய்ப்பே இல்லை. நோய் வந்து அதாவது மெடிசின் மூலமாக நோய் வேணால் குணமாகலாமல் இருக்கலாம். ஆனால் வந்து நோய் வந்து கடைகளில் வாங்க பழங்களில் வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கும் உங்களுக்கு ஹியூமிடிட்டி பவரை வந்து இன்க்ரீஸ் பண்ணாது. அது வந்து மீண்டும் நோயைத்தான் உண்டு பண்ணும். ஆகவே கடைகளில் வாங்கி சாப்பிடுவதை தவிருங்கள்.